அனைத்து முன்னாள் தமிழக இராணுவத்தினர் மற்றும் அவர்தம் குடும்ப உறுப்பினர்கள், குடும்ப ஓய்வூதியம் பெறும் அனைவருக்கும் சென்னையிலிருந்து ஏர் வெட்ரன் கார்பரல் MOHANARANGAN காலை வணக்கம். நான் 2 நாளைக்கு முன்னால ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 8வது பே கமிஷன் பத்தி. வரும் வராது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருக்குது. பலர் பலவிதமா அதில் வந்து அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் வருது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை இன்னும் எங்களுக்கு புரியல. 6வது பே கமிஷன்ல சில குறைபாடுகள் இருந்தது, அதற்காக அதாவது 6வது பே கமிஷன்ல என்ன குறைபாடுன்னு சொல்லல முதலாவது. ரெண்டாவது, இதுல மொத்தம் எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்க, எப்படி பாதிக்கப்படுவாங்க, இதனால வந்து இந்த சட்டத்தினால் எப்படி நன்மை ஏற்படும், ஒரு தெளிவு இது எதுவுமே இல்லை. இப்ப எப்படி இருக்குன்னா வார்த்தை ஜாலங்களில் இருக்கு, அவ்வளவுதான். ஒரு காமன் மேன், சாதாரண ஒரு குடிமகனுக்கு புரியும் வகையில் இவர்களுடைய வாதம் அந்த எந்த இடத்துலையும் இல்லை. CCS 1972 அதை வந்து குறிப்பிடுறாங்க. CCS 1972க்கு எதிர்மறையா பல விஷயங்கள் வந்து இதுவரை நடந்துட்டு இருக்குது. அது பத்தி கோர்ட்ல கேஸ் போட்டு AFTல ஜெயிச்சு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல ஜெயிச்சு, சுப்ரீம் கோர்ட்ல ஜெயிச்சதுக்கு இதுவரை இந்த மத்திய அரசாங்கம் எந்த விதத்திலும் நியாயம் வழங்கவே இல்லை. இப்ப வேற வேற வந்து சொல்றாங்க. இது எதற்காக அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். இப்பொழுது புதிதாக கொண்டு வந்திருக்கும் இந்த சட்டம், அதனால மாற்றம் ஏற்படுமா அல்லது நமக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுமா? இதுக்கும் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஸ்பர்ஷ்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அந்த ஸ்பர்ஷில வந்து கொண்டு வருவதற்கு முன்னால் பலவிதமான ஆடெல்லாம் சொன்னாங்க ஒவ்வொரு இடத்துலையும். ஆனால் நடைமுறையில் இன்று அளவும் ஸ்பர்ஷ்னால பாதிக்கப்படுபவர்கள் தான் இருக்காங்க. ஸ்பர்ஷ் அப்படிங்கிற சிஸ்டம் ஈஸி தான், நான் இல்லைன்னு சொல்ல. யாருக்கு ஈஸி? சிஸ்டம் வச்சிருக்கணும், சிஸ்டம் ஆப்ரேட் பண்ண தெரியணும். எதுவுமே தெரியாதவர்கள் வந்து இதை ஒண்ணுமே செய்ய முடியாது.
இந்த ஸ்பர்ஷ பத்தி ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஸ்பர்ஷ்ல வந்து ஒரு கண்டிஷன் கொடுத்திருக்காங்க. பென்ஷனருடைய விருப்பத்திற்கு மாறாக அவர்கள் ஸ்பர்ஷுக்கு மாற்றப்பட மாட்டார்கள். இது ஸ்பர்ஷ்ல உள்ள ஒரு விதி. அந்த விதியை கடைபிடித்தார்களா அப்படின்னா கிடையாது. அப்ப இதுக்காக நீங்க கோர்ட்டுக்கு போக முடியுமா? யோசனை பண்ணி பாருங்க. அதாவது அரசாங்கம் முதல்ல வந்து கொண்டு வரும் பொழுது அதனுடைய நல்லதை தான் சொல்லுவாங்க, அதுல வரக்கூடிய பாதகங்கள் வெளியில வராது. இப்ப இந்த சட்டம் கொண்டு வரும் பொழுது இதனுடைய ஃபுல் ஷரத் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்க, படிச்சு பாருங்க, தமிழ்ல போட்டிருக்கிறேன். இந்த சட்டத்தினால் எப்படி நம்மளுடைய பென்ஷனர்ஸுக்கு ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அரசாங்கம் தன்னுடைய கையில் இன்னும் பவரை ஏத்திக்குது. ஒரு பென்ஷனருக்கும் இன்னொரு பென்ஷனருக்கும் இடையில் வேறுபாடுகள் கொடுப்பதற்கு இந்த சட்டம் அரசாங்கத்திற்கு அனுமதி கொடுக்குது. உங்களில் பலருக்கு தெரியாத விஷயங்கள் இருக்கு. டிஃபென்ஸை பொறுத்த மட்டும் நம்ம பேசுவோம். இப்ப அவர்கள் சிவிலியனை பொறுத்து பேசுறாங்க, ஆனால் டிஃபென்ஸை பொறுத்து பேசும் பொழுது டிஃபென்ஸ் தனிப்பட்ட ஒரு இதுன்னு சொல்லிட்டு அவங்க ராஜ்யசபால பேசுறாங்க. டிஃபென்ஸுக்கும் சிவிலியன்ஸுக்கும் பென்ஷன் அல்லது பென்ஷன் ரெகுலேஷன்ல எந்த மாற்றமும் கிடையாது. எக்ஸப்ட் மிலிட்டரி சர்வீஸ் பே தவிர எல்லா ரெகுலேஷனும் ஒண்ணுதான். ஆனால் அவர்கள் அங்கு குறிப்பிடுவது டிஃபென்ஸ் வேற சிவில் வேற அப்படிங்கிறாங்க. நான் முதல்ல வந்து உங்களுக்கு என்ன சொன்னேன்? உங்களுக்கு சொன்னது ஸ்பர்ஷ், நம்மளுடைய அனுமதி இல்லாமல் மாற்ற முடியாது. ஆனால் எத்தனை பேர்கிட்ட ஸ்பர்ஷ் வந்து நீங்க ஸ்பர்ஷுக்கு மாறுறீங்களான்னு கேட்டாங்களா? இதற்கு முன்னால் ட்ரெஷரியிலேருந்து பேங்க்குக்கு மாறும் பொழுதோ அல்லது டிபிடிஓலேருந்து பேங்க்குக்கு மாறும் பொழுதோ உங்களிடம் சாய்ஸ் கேட்டாங்க. நீங்க சாய்ஸை கொடுத்தீங்க. ஆனால் இப்ப சாய்ஸே கிடையாது. ஸ்பர்ஷ் வரும்போது அதான் கண்டிஷன். அதை பத்தி யாராலும் கேட்க முடியுமா? தெரியாது. இப்ப 30 லட்சம் பேர்கிட்ட மாத்திட்டாங்க ஸ்பர்ஷ்ல. இனி திரும்பி வந்து கேட்டு இல்ல இல்ல எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு இது கொண்டு வருவதற்கு சினிமா இல்ல, ஒரு படத்துல வந்து பண்ணுவாங்கல்ல, என்னுடைய ஒரு ஓட்டுனால வந்து இப்படி ஆயிருக்கும், தேர்தல் மறுபடியும் வைக்கணும்னு, அது மாதிரி கிடையாது. போனது போனதா, யானை வாயில போன கரும்பு.
சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீல் வாதம் ஒரு அகல் விளக்குன்னு சொன்னார் இல்லையா அறிஞர் அண்ணா. அது போல இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால், அந்த அமெண்ட்மெண்ட், இந்த திருத்தம் நடைமுறைக்கு வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்ப என்னதான் உண்மை? ஏன் இந்த குழப்பம்? ஏன் குளறுபடி? அதுவும் கரெக்டா 8வது பே கமிஷன் நியமிக்க வேண்டிய நேரத்தில் இப்படி ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏன் உருவாக்க வேண்டும்? அப்ப இதை பேஸ் பண்ணி அந்த 8வது பே கமிஷனுக்கு நியமிக்கப்பட போகும் அதிகாரிகளுக்கு என்ன மாதிரி கொடுப்பாங்க? இதற்கு முன்னால ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ங்கிறது எல்லாருக்கும் சமமா தான் இருந்தது. அப்ப ஃபிட்மெண்ட் ஃபேக்டர்ல பதில் மாறப்போகுதா? மக்கள், அதாவது இதுவரை மக்கள் குழப்பத்துல தான் இருக்காங்க. இதை தெளிவுபடுத்த வேண்டியது மத்திய அரசாங்கம். அது மட்டுமல்லாமல் இந்த சட்டம், இந்த மாற்றுதல், இந்த மாற்றம் அப்படிங்கிறது என்பிஎஸ், ஓபிஎஸ், யூபிஎஸ் இவர்களை மனதில் வைத்து தாக்கப்படும் குறியா, அல்லது வருங்காலத்தில் எல்லா பென்ஷனர்ஸுக்கும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு சமாச்சாரமா? யாருக்கும் எதுவுமே தெரியாது. சோ தெரியாத வரைக்கும் தயவு செய்து எந்த ஒரு வீடியோவையும் நம்பாதீர்கள். நானே சொன்னேன்னு வச்சுக்கோங்க, நேற்று கிடைக்காதுன்னு சொல்வேன், இன்னைக்கு கிடைக்கும்னு சொல்லுவேன், நாளைக்கு உங்களுக்கு 10,000 கூட கிடைக்கும்னு சொல்லுவேன். இந்த மாதிரி சொல்பவர்கள் யாரையும் நம்பாதீங்க. பொறுத்து பார்ப்போம். இன்னும் 2-3 மாசத்துக்குள்ள பே கமிஷன் அந்த கமிட்டி ஃபார்ம் ஆகும். அதுக்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் கொடுக்கும் பொழுது உண்மை என்னங்கிறது வெளிச்சத்துக்கு வரும். அதுவரை நாம் கண்டிப்பாக பொறுமையுடன் இருந்தே ஆகணும். நான் இந்த வீடியோ ஏன் இன்னைக்கு போட்டேன்னா, பலர் ஃபோன் பண்ணி சார் இப்படி ஒரு இதுல கொடுக்குறாங்க, இப்படி ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு பிரிகேடியர் இப்படி ஒரு வாட்ஸ்அப்ல அனுப்புறாரு, எல்லாரும் அவங்க அவங்களுடைய, அதாவது யானை வந்து எப்படி இருக்குன்னு குருடை வந்து தடவி பார்த்த மாதிரி அவரவர் கருத்தை இங்கு தெரிவிக்கிறார்கள். அவ்வளவுதான். எல்லாருமே அவங்கவுங்க சொல்ற கருத்து கரெக்டு தான். இப்ப நான் ஒரு கருத்து சொன்னா என் வரை அது கரெக்டு, உங்களுக்கு அது கரெக்டான்றதை நீங்க தான் பார்க்கணும். இன்றைய சூழ்நிலையில் 8வது பே கமிஷன் கமிட்டியை பற்றியோ அல்லது மற்ற விஷயங்களுக்கு பதிலாக இந்த அமெண்ட்மெண்ட் அவசர அவசரமாக நிறைவேற்றப்பட வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதா ஒரு கேள்விக்குறி. மற்றபடி நமக்கு வந்து இது பின்னால ஆராய்ச்சி செய்ய வேண்டிய என்ற நோக்கமும் அல்ல, ஆராய்ச்சி செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமையும் அல்ல. காரணம், நாம என்ன பேசினாலும் எது சொன்னாலும் கேட்கக்கூடிய நிலையில் இந்த அரசாங்கம் இல்லை. அவர்களுக்கு என்ன தோணுதோ அதைத்தான் செய்வார்கள், அவ்வளவுதான். இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னால உங்கள் அனைவரிடமும் ஒரு வேண்டுகோள். ஸ்பர்ஷ் அப்படிங்கிற பூதத்தால் பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவர்களுக்கே தெரியாம. ஆங்காங்கே உள்ள சங்கங்களில் இணைந்து உங்களுடைய பிரச்சனைகளை சரிபார்த்து கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு முடியல அப்படின்னா கண்டிப்பாக எங்களை அணுகுங்கள். நாங்கள் கண்டிப்பாக எங்களால் முடிந்தவரை, நாங்க வந்து இந்த சிடிஏ சென்னையில் இருக்கிறார்ல, நாங்க வானத்தை வில்லாய் வளைப்போம் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். எங்களால் முடிந்தவரை அதை நாங்கள் தீர்த்து வைக்க முயற்சி செய்வோம். என்னுடைய ஃபோன் நம்பர் 9962100315. நான் எங்களால் முடிந்தவரை அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா, நாங்கள் ஒரு டீம். இந்த டீம் ஒர்க் வந்து அருமையான முறையில் நடைபெறுகிறது. அதனால வந்து எனக்கு தெரியாததை இன்னொருத்தர் செஞ்சு கொடுக்குறாரு, அவருக்கு தெரியாதது இன்னொருத்தர், இப்படி ஒரு அந்த டீமை நாங்கள் வளர்த்துக்கிட்டே போறோம். அதனால வந்து கண்டிப்பாக நீங்க உங்களுக்கு தேவையான அளவு உதவி கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க பாரதம், வளர்க தமிழ்நாடு.